வணக்கம், நான் doctor Sudhakar. Welcome to my channel.
குழந்தைங்களுக்கு முகத்துலேயோ உடம்புலையோ இந்த மாதிரி வெள்ளை கலரில் தேமல் இருந்ததுன்னா அது worms இல்லாட்டி கீரி பூச்சினால் வருமா அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் எங்கிட்ட கேட்டிருக்காங்க. இன்ஃபேக்ட் நிறையா குழந்தைங்களுக்கு இதுக்காக வேர்ம்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட்டும் கிடச்சிட்டு இருந்திருக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ. குழந்தைங்களுக்கு வரும் தேமல், ஸ்கின் ரேஷ் இதை பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக ப்ரீவியஸ் வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். கீரிப்பூச்சி தொந்தரவு இருந்ததுன்னா அதுக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்கும், அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கேன். பட் குழந்தைங்களுக்கு குடலில் புழு இருந்ததுன்னா, worms பிரச்சனை இருந்ததுன்னா மோஷன் போகிற இடத்துல கை வச்சு அரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில டைப் ஆஃப் வேர்ம்ஸ்லலாம் அது குடலில் இருக்கிற சத்தை உறிஞ்சி குழந்தைய வெயிட் போட விடாமல் பண்ணிடும். இல்லாட்டி ரத்த சோகை, அனீமியா இதெல்லாம் வந்துடலாம். பட் worms பிரச்சனைனால இந்த மாதிரி ஃபேஸ்லேயோ உடம்புலையோ தேமல் மாதிரி வராது. அந்த மாதிரி வந்தாலும் அது ரொம்ப ரொம்ப ரேரான விஷயம். அதனால் இந்த மாதிரி தேமல் மாதிரி இருந்தால் அதுக்கு வேர்ம்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உதாரணத்துக்கு ரொம்ப காமனான காரணம் குழந்தைக்கு முகத்தில் தேமல் வருது pityriasis alba அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப காமனான விஷயம். இது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமோ இல்லை பயப்பட தேவையான விஷயமோ கிடையாது. நான் பல வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், நார்மலாக கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய் ரிப்பீட்டடாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலே பல ஸ்கின் பிரச்சனை சரியாயிரும். இல்லாட்டி ஒரு சில குழந்தைங்களுக்கு ரேராக vitiligo அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும். இதுவுமே பை சான்ஸ் வேர்ம்ஸ்னால வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வேர்ம்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தோம்னா இந்த பிரச்சனையை மிஸ் பண்ணிடுவோம். அதனால குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தேமல் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்களாக வேர்ம்ஸ்க்கான மருந்து கொடுக்குறதோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வேர்ம்ஸ்க்கான மருந்து கொடுக்குறதையோ கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஃபார்மலாக ஒரு குழந்தைங்க டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணிவிட்டு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.